மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களின் எண்ணக்கருவிற்கமைய கல்வி நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்காக பொருளாதார பின்னடைவை எதிர்நோக்குகின்ற திறமையுடைய ஒரு லட்சம் மாணவர்களுக்கும் கல்வி பொதுத்தராதர உயர்தர மாணவர்கள் ஆறாயிரம் பேருக்கும் புலமை பரிசில் வழங்கும் தேசிய வேலை திட்டத்திற்கு இணையாக நடைபெறும் மட்டக்களப்பு மாவட்ட புலமை பரிசில் வழங்கும் நிகழ்வு மட்டக்களப்பு இந்து கல்லூரி மைதானத்தில் அரசாங்க அதிபர் திருமதி ஜே ஜே முரளிதரன் தலைமையில் இன்று இடம்பெற்றது. இதன்போது மட்டக்களப்பு மாவட்டத்தில் உள்ள ஐந்து கல்வி வலயங்களிலும் இருந்து தெரிவு செய்யப்பட்ட ஆயிரத்து ஐநூறு மாணவர்களுக்கு இந்த ஜனாதிபதி புலமை பரிசில் கலந்து கொண்ட அதிதிகளால் வழங்கி வைக்கப்பட்டது. இடம்பெற்ற மாவட்ட பிரதான நிகழ்வுக்கு பிரதம அதிதிகளாக கிழக்கு மாகாண ஆளுநர் செந்தில் தொண்டமான், ராஜாங்க அமைச்சர் சந்திரகாந்தன், ராஜாங்க அமைச்சர் எஸ் வியாழேந்திரன் மற்றும் கிழக்கு மாகாண கல்வி பணிப்பாளர் திருமதி சுஜாதா குலேந்திரகுமார் மற்றும் கல்வி திணைக்கள உயர் அதிகாரிகள், ஆசிரியர்கள், மாணவர்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
M F Hina, E Kabijana, S Pavitharan, R Sanukshan.